1915ல ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க, இந்திய பாதுகாப்பு சட்டம்னு. அதுதான் இப்ப இருக்கின்ற எல்லா சட்டங்கள் 15ல அடக்குமுறை சட்டம், இப்ப இருக்கின்ற ஊப்பா சட்டத்துக்கெல்லாம் எல்லாத்துக்கும் முன்னோடியான சட்டம் அதுதான், தேச துரோக சட்டம் 1915ல.
1915 ஒரு அடக்குமுறை சட்டம் மாதிரி. ஆமா.
அந்த சட்டம் கொண்டு வந்த பிறகு என்னன்னா, உங்களை கேள்வி கேட்காமல் சிறையில் அடைக்க முடியும், உங்களை சுட முடியும், வீடு புகுந்து விசாரணைங்கிற பேர்ல சட்டப்படி கொண்டு போக முடியும். அதுக்கு முன்னாடி அவங்க செய்யலைன்னு அர்த்தம் இல்லை. பிரிட்டிஷ் காலத்துல பல்வேறு காலகட்டங்களில் அடக்குமுறை நடந்தது, சுட்டு கொண்டாங்க. ஆனால் 15 காலம் இந்த சட்டம் கொண்டு வந்த அப்புறம் சட்டத்தின் அடிப்படையிலே உங்களை சுட்டான். இப்ப இதனுடைய நீட்சியாக என்ன போச்சுன்னா, மக்களை வந்து ஒரு அடக்குமுறை காக்க பட்ட காலகட்டத்துல 1919ல இந்த 1915 பாதுகாப்பு சட்டத்திற்கு அடிஷனலாக சில விஷயங்களை சேர்த்து திருத்தப்பட்ட ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அது யாரு கொண்டு வந்ததுன்னா ஜஸ்டிஸ் ரவுலத் அப்படின்னு சொல்லக்கூடிய, நம்மளோட ரவுலத் சட்டம்னு படிச்சிருப்போம்.